இது நாங்கள் மூன்று தலைமுறையாக திரைப்படத்துக்கும் திரைப்படத்துறைக்கும் இன்றைக்கும் எங்களோட சப்போர்ட் இருக்கிறது. நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஆகவே இது ரொம்ப நன்றி வந்தது. நிக்கில் சார் சொன்னது மாதிரி அஹ் இது ஒரு அற்புதமான குடும்ப திரைப்படம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ் சார் வந்து ஒரு சுயம்பு தனி பட்ட முயற்சியில் இவ்வளோ பெரிய டேரக்டராக வளர்ந்து வந்திருக்கிறார். அவர் வந்து எடுத்த எல்லா படங்களும் பெரிய வெற்றி படங்கள் தான். அதனால் அவர் அவர் வந்து கதை சொன்னோன்னா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது it's great opportunity also to இவர் விஜய் சேதுபதி சார் கூட ஒர்க் பண்ணுறது முதல் முதல்ல. இன்றைக்கி அவரோட புகழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சைனா வரைக்கும் போயிருக்கு. மகாராஜா என்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா almost ten million dollars eighty crores அங்கே பண்ணியிருக்கு. ஹாங்காங்லேயே அவர் வந்து டென்சல் வாஷிங்டன் மாதிரிங்கிறாங்க. ஸோ அதனால் அவர் அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காரு. கல்கட்டா போனால் கூட அவர் பிச்சு தான் பேசுகிறாங்க. தமிழ் சினிமா சினிமானாவே விஜய் சேதுபதி சார் தான் சொல்கிறாங்க. ஆகவே வந்து அது ரொம்ப அவரோட ரீச்சு, அது எங்களுக்கு பெரிய அஹ், பெரிய பொக்கிஷம் அவர் கூட ஒர்க் பண்ணுறது. நித்யா மேடம் பற்றி சொல்லணும்னு தேவையே இல்லை. அவங்க எந்த கதாபாத்திரம் நடித்தாலும், எவ்வளோ பெரிய ஸ்டார் நடித்தாலும் கூட அவங்க வந்து தனித்தன்மையாக தமிழக இதயத்தில் அப்படியே வந்து அப்படியே பதிந்திருக்கிறாங்க. அதனால் அவங்க கூட நடிக்கிறது எங்களுக்கு ரொம்ப, நம்ம கூட நடிக்கிறதுக்கு, நம்ம படத்தில் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய வா எங்களுக்கு பெரிய பொக்கிஷம். அது it's a treasure for us. அதே மாதிரி உங்களுக்கு it's a great- அற்புதமான படம். சந்தோஷ் சார் பற்றியும் சொல்லணும். என்ன ஒரு ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். பெரிய பெரிய நியூ நியூ சவுண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறார். அஹ் ஆதி திராவிட இசையை வந்து உலக தரத்துக்கு எடுத்து சென்று இருக்கிறார். அதனால் அவரையும் பாராட்டணும். ரொம்ப அற்புதமான பாடல்கள், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பண்ணியிருக்கிறார். அதனால் இது பொதுவாக இது பெரிய காணிக்கை படமாக அமையும். அதனால் எங்கள் உங்களோட சப்போர்ட் முக்கியமாக தேவை. அதனால் இது நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறதுனால, நீங்கள் இருக்கிறதுனால தான் மக்களுக்கு ஒன்று சேர்க்க முடியும். அதனால் உங்கள் சப்போர்ட்டும் உங்கள் ஆதரவும் ரொம்ப தேவை எங்களுக்கு. Please enjoy the film and support us with wholeheartedness. Thank you.
வணக்கம். ஆஹ் சேதுபதி சார் எல்லாம் சொல்லிட்டாங்க. I think more or less எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சேம் தாட்ஸ் தான் இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன். ஆம், இந்த இந்த படம் ஷூட் பண்ணுறது, it was one of the most happiest experiences of my life. ஏன்னா ஒரு படம் பண்ணும்போது நிறையா பேர் இருப்பாங்க. எஸ்பெஷலி நம்ம படத்தில் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து எவ்ரி சிங்கிள் பர்சன் எல்லாருமே, from Sethupathi sir to director to எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆக்டர்ஸும் ஒரே வேவ் லெங்க்தில் எல்லாரும் இருந்தோம். ஒரு எதுவும் ஒரு ஈகோ இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருந்தோம் எல்லாரும். ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன், ஈவன் ஒருத்தர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்ட் ஆகாது. ஸோ அது அவ்வளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு நான் எல்லாருமே காரணம். ஸோ எனக்கு personally it was one of the happiest shoots. And எனக்கு I I am the most confident about this film. இந்த ஃபிலிம் ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடும்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். So yeah, I hope you all like it and நன்றி.
ரொம்ப நாளாச்சு மீடியாவை சந்தித்து, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷத்துக்கு மேலே ஆச்சு. உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தலைவன் தலைவி அந்த டைட்டில் தோன்றியது ஒரு ஒரு அழகானது. கதை தோன்றியதுமே ஒரு அழகான நிகழ்ச்சி, அது அழகான சம்பவம். அது ஒரு உண்மை கதையிலிருந்து எடுத்து பண்ணியிருக்கேன். என்னோ என் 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 பையனுடைய பிறந்த நாளுக்காக ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நான் சந்தித்த ரெண்டு கேரக்டர், அதுதான் ஆகாச வீரன், பேரரசி. பார்த்ததை அப்படியே எடுத்தால் படமாகவே எடுக்க முடியாது. ஆனால் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் இந்த கேரக்டர். அதை எழுத ஆரம்பித்தேன். சும்மா ஒரு சின்ன சிம்பிளாக ஒன்று எழுதலாம், ஒரு சிம்பிளான ஒரு இதுவாக எழுதலாம் அப்படின்னு அதை எழுத எழுத அது வேறு ஒன்றா மாறிச்சு. அது எழுதும்போது தான் ஆகாச வீரனுடைய அந்த கேரக்டருடைய வேல்யூ இருக்குல்ல. ஏன்னா சிரிக்க வைப்பான், அழுக வைப்பான், டார்ச்சர் பண்ணுவான். இவன் என்ன கேரக்டர்னே சொல்ல முடியாது. ஒரு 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 ஹீரோ கேரக்டர்னால் ஒரு ஆர்க் இருக்கும்ல, நூல் பிடிச்சது மாதிரி போகணும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்க்கும். எந்த ஆர்க்குமே இல்லாத ஒரு கேரக்டர் தான் ஆகாச வீரன். அது எல்லா ஹீரோவுமே பண்ணிட முடியாது. அது ஏதோ சந்த சேதுபதி சாரை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த இடத்துல சொல்ல, இந்த கேரக்டரை விஜய் சேதுபதி சார் மட்டும்தான் பண்ண முடியும். அதை நீங்கள் பார்க்கும்போது ப்ரெஸ்ஸோ போடுவோம், நான் வந்து வெளில நிற்பேன், அப்போ நீங்கள் சொல்லுவீங்க இதை அவர் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த கேரக்டரை. நான் இவர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்பினேன். என்னென்னா அந்த கேரக்டருடைய இது, ஏன்னா டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சீரியஸாக போயிட்டுருக்கும், மாசாக போயிட்டுருக்கும், அது டங்குன்னு அப்படியே காமெடியாக மாறும். காமெடி போய்கிட்டே இருக்கும், டக்குன்னு அது எமோஷனில் மாறும். அதான் ஒரு இந்த புதுசாக வண்டி ஓட்ட தெரியாமல் வண்டி ஓட்டுவாங்கல்ல, அப்படி ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர். ஆனால் ரசிக்கக்கூடிய கேரக்டராக இருக்கும், ரொம்ப லவ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும். எந்த இடத்துலையுமே அந்த கேரக்டர் மேலே இரிட்டேஷனே வராது.
கொஞ்சம் விட்டோம்னா அந்த கேரக்டர் மேலே ஒரு பயங்கர இரிட்டேஷன் வந்துடும். அப்போ இது அவர் மட்டும்தான் பண்ண முடியும். அதை ரொம்ப அழகாக ரொம்ப ரசித்து ரசித்து அதை எடுத்தோம். ஸ்பாட்லேயே எல்லாருமே வந்து அதை அவர் பண்ணுற ஒவ்வொரு மொமெண்ட்டையுமே ரொம்ப ரசித்தோம், சிரித்தோம். எல்லாருமே பொதுவாக யூனிட்டில் வந்து தூரமாக போயிடுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு நாலஞ்சு நாளில் அப்படியே அங்கே இங்கே போய் உட்காந்துருவாங்க. ஆனால் நித்யாவும் சேது சார் பண்ணும்போது வேடிக்கை பார்ப்பாங்க. ஒரு ஒட்டமாக மேனேஜர் மேனேஜர் எல்லாரும் வந்து நிற்பாங்க. அதை அழகாக அவங்க ஆக்டிங் அப்படி அழகாக இருந்தது. அதே மாதிரி தான் பேரரசி கேரக்டரும். பேரரசி இப்படித்தான் அப்படின்னு ஒரு எந்த ஆர்க்குமே இருக்காது. அவளும் அப்படித்தான், ரொம்ப அன்பானவ, அழகானவ, அழகான அம்மா, நல்ல மருமக, நல்ல மனைவி. டப்புன்னு எப்போ மாறுவா எப்படி மாறுவான்னு எல்லாருடைய மனைவி மாதிரி இருந்தால் அவளை எப்படி ஹேண்டில் பண்ணுறங்கிறதே ரொம்ப கஷ்டமான கேரக்டர். ஆனால் அவளை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹஸ்பண்ட் அப்படி லவ் பண்ணுவா. அப்போ இந்த கேரக்டர் யார் பண்ணுறது அப்படின்னா அது நித்யாவை தவிர வேறு ஒரு ஆப்ஷன் எனக்கு இல்லவே இல்லை. நான் இது வரைக்கும் பத் பதினோராவது படம் எனக்கு பத்து படங்கள்லையுமே என்னுடைய ஹீரோயின், நான் நினச்ச ஹீரோயின் எனக்கு வந்ததே கிடையாது. முதல் தடவையாக என்ன ஸ்கிரிப்டில் எழுதணுனோ நித்யா மேனன் தான் இது ஹீரோயின்னு எனக்கு இந்த படத்தில் வந்திருக்கு. அப்படி இந்த படத்துக்கு நான் நினச்ச ஹீரோவையும் ஹீரோயின் கொடுத்த என் தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராசனுக்கும் தியாகராசன் சாருக்கும் செந்தில் சார், அர்ஜுன் சார், ரொம்ப நன்றி. அந்த கேரக்டரை வந்து நித்யா, அதாவது அது டாம் அண்ட் ஜெரி லவ்னு சொல்லுவோம்ல, ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டையே நிறைய நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும். அவங்க ஹஸ்பண்டோ அவங்க மனைவியோ அதை வந்து ரெண்டு பேரும் அல்ல என்னமோ உண்மையாகவே இவங்க வாழ்ந்தாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு சாருடைய மனைவி வந்து கோவப்படுற அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளவு உணர்வா அவ்வளவு உண்மையாக உண்மையாகவே இவங்க வாழ்ந்துருக்காங்கடா அப்படிங்கிற அளவுக்கு அழகா அழகாக நடிச்சு கொடுத்தாங்க ரெண்டு பேருமே. ஆனால் கொஞ்சம் டார்ச்சர் தான் சார். ஏன்னா முதல் நாளே ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் சேது சார் மட்டும் வச்சு எடுத்துட்டேன். மூணாவது நாள் தான் ரெண்டு பேர் காம்பினேஷனும் சாஃப்டாக ஆரம்பித்தேன். நித்யா மேனன் வந்து.